இதில் இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மல்லி, மிளகு, சோம்பு, ஜீரகம், வத்தல், ஒரு பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம ஆறவும் மிக்சி சாரில் பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ மஷ்ரூம் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம பொடியும் பொடிச்சு எடுத்தாச்சு. ஒரு கடாய் வச்சு இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நான் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு இப்போ எடுத்துருக்கேன். சேர்த்துக்கோங்க. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வெஜிடேரியனுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. சுவையாக செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த மஷ்ரூம்லேருந்து நமக்கு காளான்லேருந்து தண்ணி வெளிப்படும். அதுக்காகத்தான் இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. காளான்லேருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, இதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுங்க. ஏன்னா சாதாரணமாக கூட்டு, ரோஸ்ட்டு, கிரேவி இந்த மாதிரிலாம் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரையாக பண்ண போகிறோம். அதுக்காகத்தான் இந்த காளானை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தண்ணியோடு நம்ம சொத சொதன்னு போட்டோமாக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. இந்த வெஜிடேரியனுக்கு அந்த மாதிரி சாப்பிட்றவங்க செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம அந்த பார்த்தீங்களா காளான்லேருந்து தண்ணியெலாம் வற்றி அந்த எண்ணெய் மட்டுமே நமக்கு பிரிஞ்சு நிற்கிறதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதில் கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் நிறையா போட்டுக்கோங்க மஷ்ரூம் ஃப்ரைக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறது இந்த டிப்ஸு. காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் வெங்காயம் நிறையா போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்படி போடுங்கன்னு அப்படி போட்டால் தானே, நீங்கள் செஞ்சால் தானே நல்லாயிருக்கும். அதுக்காக தாங்க நான் சொன்னது. உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மஷ்ரூமையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காளானுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. ஏற்கனவே வதங்கினதான், அதனால் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். இந்த மாதிரிலாம் நல்லா வெஜ்ஜு பிரியர்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் உங்களை பாராட்டாதவங்க கூட பாராட்டுவாங்க, சூப்பராக இருக்கும். பொடி வறுத்து பொடிச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய மஸ்ரூம் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். நம்ம ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். பின்ன இப்போ ஜஸ்ட்டு ஒன்று அதனுடைய பச்சை வாசனை மசாலா இதெல்லாம் போகிறதுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சுவையாக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் எப்பயுமே சொல்கிறதாங்க, நல்லா வெஜ்ஜு ஃப்ரை ரைஸுக்கு கீ ரைஸு, ஜீரா ரைஸு, புலாவு இந்த மாதிரிலாம் வச்சிங்கனாக்கா இதுக்கு சைடிஷாக காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க இந்த மஷ்ரூம் ஃப்ரையை. இப்போ நம்ம மல்லி இலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான மஷ்ரூம் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.